S P T farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, மொட்டை டைப்பில் ஒரு வளமான ஜெர்சி மாடோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, என்ன கறவையில் இருக்குது, இது எல்லாமும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது இது ஒரு தலைச்ச கிடாரிங்க. ஒரு அருமையான ஒரு சினை கிடாரி, ஆறு பல்லில் தலையீத்து கிடாரி, மொட்டை டைப்பில் ஒரு வளமான ஜெர்சி மாடாக இந்த கிடாரி வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. மாட்டுக்கான சினைத்தன்மை அப்படின்னு நான் பார்க்கும்போது ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. இந்த மாடு கண்ணினை ஒரு பத்து நாட்கள் வரையிலும் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. இந்த பத்து நாட்கள் இடைவெளியில் நல்லா மடி எடுத்து தான் மாடு கண்ணு இறங்க. அழகில் சிறந்த ஒரு மொட்டை டைப்பில் ஒரு அருமையான முகலட்சணம் கொண்ட மாடுங்க. நல்ல தரமான உடல் அமைப்பில் மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. தலைச்சனுக்கே மாடு ஒரு பன்னெண்டு பதிமூணு லிட்டர் வரைக்கும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு. நல்ல ஃபேட்டஸ்னாக வரக்கூடிய மாடு, எல்லா ஏரியா கிளைமேட்டையும் ஈஸியாக அடாப்ட் பண்ணிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. ஸோ தலைச்சக்கடாரி இந்த மாடு வந்து உதைக்கும் முட்டும் இது மாதிரியான தொந்தரவு எதுவுமே இருக்காது. ரொம்ப ரொம்ப பொறுமையான மாடு அப்படின்னு சொல்கிறாருங்க. நாலு காம்புக்கான இடைவெளி நல்லா இருக்குது. நாலுமே பூ காம்புகள் தான். கறவைக்கு ரொம்ப ஏதுவாக இருக்கும் அந்த மாட்டை பொறுத்த அளவில். பத்து நாள் இடைவெளியில் நல்லா மடி எடுக்கும் மாட்டை பொறுத்த அளவில். இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கும்போது கரூர் மாவட்டம் புலியூர் அடுத்த குளத்துப்பாளையம் அப்படின்ற கிராமத்தில் நண்பர் சதீஷ் அவர்கள்கிட்ட இருந்து தான் விற்பனைக்கு வந்திருக்குங்க. தமிழ்நாடு முழுக்க வாகன வசதி இருக்குது. எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக பொறுப்பாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்பு. மாட்டுக்கு சுழி தவறு ஏதும் கிடையாது. சுழி சுத்தமாக இருக்குது. நம்ம ஆல்ரெடி சொல்லிட்டோம், மடிக்கு வச்சுமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை நீங்கள் நேரில் போய் பார்த்து இந்த மொட்டை மாடு தாராளமாக செலக்ட் பண்ணிக்கிறனால பண்ணிக்கலாங்க. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ரூபாய் அறுபத்தி மூணாயிரம் கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு தான் நண்பர் தரப்பு வந்து தெரிவிச்சிருக்காங்க. நண்பர் சதீஷ் அவர்களோட கான்டாக்ட் நம்பர் வீடியோவில் கொடுத்துருக்கேன். அவரை கால் பண்ணி பேசி விற்பனை விலையை அனுசரித்து மாடு.